Made it. Thank you so much for giving us a beautiful music. Next, I would like to thank my director, Prabhu Solomon sir. Sir, என்ன சொல்றதோ புரியல sir. This is my first time when I was shooting, I started shivering and sir was like, "Rida, come on, you have to do it." I was like, okay. But
ஏற்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நபரை நான் ஏற்ற போறேன். அதாவது 2012ஓட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் கும்கி, அந்த படத்தோடைய ப்ரொடியூசர். அது மட்டும் இல்லாம மஞ்சப்பை, கோலி சோடா, சதுரங்க வேட்டை, அப்புறம் நேஷனல் அவார்ட் வின் பண்ண படம் வழக்கு எண் 18/9, உத்தம வில்லன், அஞ்சான், இப்படி எப்பவும் ரசிக்கக்கூடிய படங்களா கொடுக்கிற திருப்பதி பிரதர்ஸ் தயாரிப்பாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். பையா படத்தை எடுத்தாரோ என்னமோ, சின்ன பையன் மாதிரியே இருக்காரு எப்பவுமே. Welcome sir.
பேசுவாங்க, மறந்துடுவாங்க. டெய்லி ஆஃபீஸ்லேயே பார்க்குறாரு. அதனால ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது வந்து இவரு பேசிட்டோம். நாளை இயக்குநர்கள் இவர்கள்லாம் யங் டைரக்டர்ஸ்னா நேற்று படம் பண்ணவங்க. நான்லாம் படம் பண்ணியே ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் வந்து லிங்குசாமிக்கு என்னுடைய கல்லூரி நண்பர்கள்னால தொடர்ந்து அவருடைய படங்களுக்கு நான் தான் வந்து வசனம் எழுதுறேன். நான் வசனம் எழுதுறதுல ரொம்ப சிறப்பானவன் என்பதனால் மட்டும் இல்லை, ஓரளவுக்கு. ஆனால் அவருடைய நண்பர் என்ற காரணத்தினாலே தொடர்ந்து அவர் படங்களை வேலை செய்றேன். அதனால தான் ஆஸ்தான வித்வான் தான் சொல்லிக்கிறேன். அதனால லிங்குசாமிக்கு முதல்ல நன்றி சார். காடா சார், அவர் வந்து உங்களை காடுன்னு தான் சொல்லுவார் லிங்குசாமி ஆபீஸ்ல. ஜெயந்திலால் காடான்னு சொல்ல மாட்டார், ஜெயந்திலால் my God அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அவரை நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you sir.
Few words.
இந்த படம் வந்து தயாரிப்பில் இருக்கும் பொழுது நான் பார்த்தேன் நம்ம லிங்கு ஆஃபீஸில். படம் முழுக்க ரொம்ப அழகாக ஒரே காடாகவே இருந்துச்சு. என்னடா ஒரே காடாவாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இந்த படத்தினுடைய producer Jayantilal Gada. I welcome Indian film industries godfather Mister Jayantilal Gada. அவர் நம்ம முன்னாடி ரொம்ப சாதாரணமாக இங்கே வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர் அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து a most wanted man in the Indian film industry.
So கும்கி 2 அப்படிங்கிற படத்தில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து என்னை இந்த படத்து மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுற டாக்டர் ஜெயந்திலால் காடா சாருக்கு வந்து I would like to thank you first, sir. The first meeting we met was through Lingusamy sir, and the first meeting itself made me a huge fanboy for you. The humbleness you show and the care and affection you have shown throughout the journey was very special, sir. Thank you so much, sir. I'll be forever grateful for this opportunity. And next வந்து எங்கள் பிரபு சாலமன் சார். பிரபு சாலமன் சார் படத்தை வந்து நான் தியேட்டர்ஸில் பார்த்துருக்கேன். கடைசியில் அவரோட படத்தில் நான் ஒரு லீடாக, அவரோட பூமியாக நான் நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு வந்து thank you so much sir. நான் கொஞ்சம் அது நீங்கள் சொல்கிறத செஞ்சு கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன் sir. Thank you so much for this opportunity, sir. And இங்கே வந்திருக்கிற directors Ashwin sir and Nithilan sir, Saran sir, Brinda sir, Jagan sir, Vijay Balaji sir, N friend Siddharth நுனி, எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. And director Lingusamy sir, என்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே கூட்டு வந்தது லிங்குசுவாமி சார் தான், because of his trust he had with me. And சினிமாக்கு என்னை உள்ளே கூட்டு வந்தது வந்து லிங்குசுவாமி சாரும் போஸ் சாரும் தான்.
ஒரு சீனுக்கு எப்படி மியூசிக் பண்ணுறதுன்றப்போ, நாங்கள் கொரோனா டைமில் I think 2020 நினைக்கிறேன், இப்போ ஹோல் சிட்டியே யாருமே கிடையாது. ஸோ மார்னிங் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் கட்டிட்டு சாரும் நானும் வந்து ஒரு காலைல 7 மணிக்கு ஸ்டுடியோக்கு போயிடுவோம். அப்படியே அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு 2 மீல் தான், எனக்கு தெரிஞ்சு வெளியில் போக முடியாது. ஸோ அப்படியே ஒரு ஒரு சீனாக ஒரு நாளைக்கு ஒரு சீன் பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட அந்த 30-40 டேஸ் அவ்வளோ விஷயங்கள், கிட்டத்தட்ட கிரேட்ஸோட ஃபிலிம் மேக்கிங், கிரேட்ஸோட மியூசிக், ஒரு படத்துக்கு எப்படி பண்ணணும், எனக்கு என்னுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரோட ஒன் ஆஃப் the main, இப்போது எல்லா படத்துலையும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எனக்கு பிரபு சாலமன் சார் தான். Thank you sir.
சரி, இன்னைக்கு 2-3 ப்ரெஸ் மீட்னால நீங்களும் கொஞ்சம் 6 4 4 வரைக்கும் நல்லது இருந்தால் எதுவுமே தப்பு இல்லை. நாயகனில் தொடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். முதல்ல காடா சார், பிருந்தா சார் சொன்ன மாதிரி காடா இல்லை எனக்கு காடு. நானும் சாரும் ஒரு ஆஃபீஸில் குறைந்தபட்சம் நான் உள்ளே போனேன்னா சாரோட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது. அவருக்கும் இப்போ சொன்னார் மேடையில், அவருக்கும் அப்படியெல்லாம் சரியாக தெரியாது. ஆனால் ஃபிலிம் லாங்குவேஜில் பாஷையெல்லாம் கடந்து ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் ஆகிறப்போ பாஷையே விஷயம் இல்லைங்கிறது தெரியும். வெளியில இருந்தவங்களாம் யோசிப்பாங்க, இவனும் ஒழுங்கா இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறான், ஹிந்தியும் தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் குழப்பமா இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேரும் அப்படி கனெக்ட் ஆகி பேசுவோம். தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேட்கலாமா? இந்த பாஷை தான் உங்களுக்கு புரியல, நீங்கள் பேசிட்டே இருந்த அப்படி.
சார் வந்து ரஜினி முருகன் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சார் இல்லைன்னா அந்த படம் ரிலீஸே ஆயிருக்காது. அப்போ வந்து நான் வந்து பையா படம் ஹிந்தியில் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என் கூட சைன் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அந்த டயத்தில் ரஜினி முருகன் ரிலீஸுக்காக மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு இருந்தப்போ சார் பாம்பேலேயே இல்லை, பாம்பே வந்து ஒரு ட்ரிப்பில் இருக்காங்க. அப்போது நான் தவல் காடா அவங்க பையன் எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, எனக்கு வந்து அவங்க தான் அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு. இதில் பேர் அவங்க பேர் இருக்கும். அவங்க மூலமாக நானும் போஸும் பாம்பேயில் இருந்துட்டு சார் வந்து டூரில் இருந்துட்டு அங்கே இருந்துட்டு எங்களுக்காக ஒரு 14 கோடி ரூபா அங்கே அனுப்பி வச்சாங்க. அவங்க இல்லைன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்காது. அவ்வளோ பெரிய உதவி எங்களுக்காக பண்ணாங்க. அவங்க.